இருக்கிற தமிழ் அறிவு சூழல் என்பது ஒரு பொருள்மயமான உலகத்தை நோக்கி போகுது. எப்படி எப்போ இந்த தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் வந்த பிறகு முழுக்க முழுக்க வந்து கல்வி என்பதுமே வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கு. அப்போ கல்வி என்பதனுடைய அடிப்படை நோக்கமாக இன்றைக்கி வந்து பணம் திரட்டுவது, பணம் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்திருக்கு. கல்வி மட்டுமல்ல, நட்பு கூட, காதல் கூட அப்படி அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அறிஞர் பெருமக்களே, பேராசிரியர் முரளி அவர்களே, நான் இந்த கூட்டத்துக்கு ஒரு பார்வையாளராக தான் வந்தேன். திடீர்னு மேடையில் ஏற்றி விட்டார் ஐயா ராமர் ஐயாவை. நான் நான் வந்து ஒரு அடிப்படையில் ஒரு ஆசிரியராகவோ அல்லது கல்லூரியில் பணியாற்றிய ஒரு கல்வி புலம் சார்ந்தவன் அல்ல. நான் ஒரு சாதாரண விவசாய பின்னணியில் விவசாயிகளோடு வேலை செய்யக்கூடிய ஒரு பத்திரிகையாளர் அப்படி தான் சொல்ல முடியும். அதனால் இந்த அரங்கத்தில் பேசுகிறதுக்கு எனக்கு எந்த அளவுக்கு பொருத்தப்பாடு இருக்குன்னு எனக்கு தெரியல. ராமரையா வந்து என்னுடைய நண்பர், நெருக்கமான நண்பர். தொடர்ந்து பிறழ் இதழ் மூலமாக தான் நான் வந்து அவரோட தொடர்பில் இருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் ஒரு அறிவுப்புலம் சார்ந்ததை தாண்டி ஒரு நெருக்கமான நட்பு வட்டம், நட்பு அவருக்கும் எனக்கு உண்டு. அந்த அடிப்படையில் என்னை அழைச்சிருக்காருன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பிறழ் இதழை பற்றி, அதனுடைய வடிவத்தை பற்றி பேராசிரியர் முரளி அவர்கள் நல்லா சொன்னாங்க. அவங்க உள்ளடக்கத்தை பற்றி ஒரு சில கருத்துக்கள் சொல்லலாம்னு நினைக்கிறேன். ஏற்கனவே அவர் இதை அனுப்பும்போது நான் அவருக்கு ஒரு புலனத்தில் ஒரு செய்தி போட்டேன், விடாப்பிடி நாயகன் அப்படிங்கிற ஒரு இதை போட்டேன். அதை தான் பேராசிரியர் முரளி அவர்கள் இங்கே குறிப்பிட்டாங்க. பொதுவாக இந்த சிற்றிதழ்கள் எப்பொழுது தொடர்ந்து வர்றதில்லை, அதுதான் சிற்றிதழ்களுக்குரிய சிறப்பு. வரும் ஆனால் வராது அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி அவர் விடாப்பிடியாக இந்த இதழ் நடத்துகிறாரு. அதை தொடர்ந்து கட்டுரைகளை பார்க்குறேன். ஒரு கோட்பாட்டு ஆய்வுகளுக்காக ஒரு இதழை அவர் நடத்துகின்ற தன்மை எனக்கு தெரியுது. தொடர்ச்சியாக அந்த கோட்பாட்டு ஆய்வு என்ற சொல்ல அடிக்கடி அவர் பயன்படுத்துவார். இப்போ அதில் நிறையா நமக்கு சிக்கல்கள் இருக்குது. இப்போ நம்ம சாக்கடை ஸ்டூடியோவில் பேராசிரியர் முரளி அவர்கள் அந்த மெய்யியல் பற்றியான நிறையா காணொளிகளை பல அறிஞர்களிடமிருந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அதில் எளிமைப்படுத்தி, ரொம்ப எளிமைப்படுத்தி சொல்கிறாங்க. இப்போ எனக்கு என்னென்னா கான்செப்ட் அப்படின்னு ஒன்று சொல்கிறோம், அதை கருத்தாக்கம்னு சில பேர் சொல்கிறாங்க, கருத்துன்னு சொல்கிறாங்க. அப்புறம் கோட்பாடுனா அது தியரியா பிரின்சிபலா அப்படின்னு தெரியலை, அது எப்படி புரிஞ்சுக்கிறதுன்றது கேள்விகள் இருக்குது. அதுக்கப்புறம் ஃபிலாசபின்னு சொல்கிறோம், அப்புறம் எபிஸ்டமாலஜின்னு சொல்கிறோம். இப்படி பல சொல்லாடல்கள் ஆங்கிலத்தில் புழங்கிட்டு இருக்குது. தமிழுக்கு வரும் பொழுது அதில் நிறைய சிக்கல்கள் இருக்குது. எது அறி அறிதல் இயலா அல்லது அறிவு தோற்றவியலா மெய்காணியலா அப்படின்னு பல குழப்பங்கள் இருக்குது. அதை பேராசிரியர்கள் தான் தீர்த்து வைக்கணும் அந்த சிக்கல்களை. ஏன்னா மொழிபெயர்ப்புக்கு போகும் பொழுதோ அல்லது ஒரு கட்டுரை எழுதும் பொழுதோ நாம் அந்த சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கு. இப்போ எடுத்துக்காட்டால் டைனமிக்ஸ், டயலட்டிக்ஸ், கைனடிக்ஸ் இந்த மூன்று சொல்லுக்குமே இயக்கவியல் அப்படின்னு தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. இப்போ ஒரு சிலர் இயங்கியல் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் அது இயக்கவியலா இயங்கியலா? டயலட்டிக்ஸ் அப்படின்னு பார்த்தா அது கருத்து, எதிர்கருத்து, அப்புறம் தொகுப்பு கருத்து, அதாவது தீசிஸ், ஆன்டி தீசிஸ், சிந்தசிஸ்ன்னு சொல்கிறாங்க. அது எப்படி இயங்கியலுக்கு வரும் அப்படிங்கிறதுக்கான பொருள் நமக்கு விளங்கலை. அதெல்லாம் பிறழ் இதழ் வந்து அதை பற்றி சொல்லணும்னு நான் நினைக்கிறேன். அதை பற்றியான விளக்கங்கள் கொடுக்கணும். அப்போ இந்த அறிவு புலம் என்பது ஏற்கனவே பேராசிரியர் சொன்னது போல் இன்றைக்கி இருக்கிற தமிழ் அறிவு சூழல் என்பது ஒரு பொருள்மயமான உலகத்தை நோக்கி போகுது. எப்படி எப்போ இந்த தனியார் மயம், தாராளமயம், உலகமயம் வந்த பிறகு முழுக்க முழுக்க வந்து கல்வி என்பதுமே வேற ஒரு இடத்துக்கு போயிருக்கு. அப்போ கல்வி என்பதனுடைய அடிப்படை நோக்கமாக இன்றைக்கி வந்து பணம் திரட்டுவது, பணம் பண்ணுவது அப்படிங்கிற ஒரு சூழலுக்கு வந்திருக்கு. கல்வி மட்டுமல்ல, நட்பு கூட, காதல் கூட அப்படி அந்த இடத்துக்கு போய் சேர்ந்துருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன். அப்போ இந்த கல்வி புலம் என்பது எதை நோக்கி போகுது இன்றைக்கி அப்படின்னா, அப்படி அந்த ஒரு மிக வருத்தத்தக்க ஒரு செய்தியாக கூட இருக்குது. அதோட இப்போ படிப்பது என்பது குறைஞ்சிட்டே வருது. இப்போ பார்ப்பது அதிகமாக இருக்க ஒழிய படிப்பது குறைஞ்சிருக்கு. அப்போ இதெல்லாம் மேலோட்டமாக பார்க்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு இரண்டு நிமிடங்களில் நீங்கள் ஒரு பெரிய ஹெகல் பற்றி எனக்கு சொல்லிவிடுங்க, மார்க்ஸை பற்றி சொல்லுங்கள், அப்போ ரெண்டு நிமிடத்தில் எப்படி சொல்ல முடியும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு வருது. அப்போ இந்த ஆழமாக வாசித்தல், இப்போ பிறழிதழ் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக அது ஆழமான கட்டுரைகள், அது ரொம்ப பொறுமையாக தான் வாசிக்க முடியும். ஒரு போகிற போக்கில் வாசித்து போக முடியாது. இப்போ ஒரு ஒரு பக்கத்தையும் நம்ம கடக்கும் பொழுது ரொம்ப நுட்பமாக ஒரு ஊன்றி கவனித்தால்தான் அதை வந்து புரிந்து கொள்ள முடியும். அப்படியான வாசிப்பு தளம் என்பது இப்பொழுது இளைஞர்கள் மத்தியில் இருக்கா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்குது. அப்போ எப்படி இதை கொண்டு போய் சேர்க்க போகிறோம்? அறிவு சார்ந்த உரையாடல்கள் கூட குறைஞ்சி போச்சு. இப்போ அது ஒரு முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்சிய அறிஞர்கள் அவங்க தொடர்ந்து உரையாடுவாங்க, பேசுவாங்க, விவாதம் பண்ணுவாங்க. அதே போல் சைவ சித்தாந்த பெருமக்கள் அந்த அறிஞர்கள் எல்லாம் பேசுவாங்க. அப்படிங்கிற சூழல் ரொம்ப ரொம்ப குறைஞ்சி போச்சு. இப்போ சேர்ந்து பேசுவது என்பதே இல்லாமல் போச்சு. அப்படியான ஒரு சூழல் வந்துட்டு இருக்கு. அப்போ அடுத்த கட்டமாக எது எங்கே போய் நிற்க போகுது அப்படிங்கிற கேள்வி ரொம்ப பெரிய சிக்கல். அதுவும் உயர்கல்வித்துறைன்னு சொன்னது போல் உயர்கல்வித்துறை தான் ஒரு திசை காட்டும் கருவியாக இருக்கணும். ஒரு கப்பல் போகுது அப்படின்னா எதை நோக்கி போகணுங்கிறதுக்கான திசை காட்டும் கருவியாக தான் உயர்கல்வி அல்லது மெய்யியல் என்பது இருக்கணும். அப்படி திசை காட்டும் கருவியே இல்லாத ஒரு கப்பல் எங்கே போய் நிற்க போகுது, எந்த இடத்துல போய் முட்டி நிற்க போகுதுங்கிறது நமக்கு பெரிய கேள்வியாக இருக்குது. இதெல்லாம் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சிக்கல்களாக நான் பார்க்குறேன். ஆக இப்போது அடுத்த கட்டமாக பார்த்தீங்கன்னா, இப்போது சென்ற நூற்றாண்டு வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே வந்து பொருளியலை அடிப்படையாக கொண்ட ஒரு ஈரா, அதாவது ஈர் ஆஃப் எக்கானமி அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இன்றைக்கு இருபத்தோராம் நூற்றாண்டு என்பது ஈர் ஆஃப் இக்காலஜி அப்படி தான் நம்ம பார்க்கணும். அப்போ இந்த சூழலியல் குறித்த அல்லது இயற்கை மீதான பற்றுதல், அதாவது இயற்கை மீதான பிடிப்பு, இயற்கை பற்றியான நேசம் என்பது இந்த நூற்றாண்டில் மிக பெரிய பேசுபொருளாக இருக்க போகிறது. இப்போ அதற்கு தமிழ் சமூகம் எந்த வகையான தத்துவத்தை முன்வைக்கப் போகிறது, அதை மெய்யியலை முன்வைக்கப் போகிறது, அதை பற்றி நாம் பேச போகிறோமா? மார்க்சியம் அதை குறித்து என்ன கேள்வி, அதே போல் பின்னவீனத்துவம் அதை பற்றி எப்படி பார்க்குது, இருத்தலியல் எப்படி பார்க்குது இப்படிங்கிற தத்துவ சிந்தனைகளுக்கான இடங்கள் அங்கே இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஈகோ ஃபெமினிசம் அப்படிங்கிற சொல்லாடல்கள் வந்திருக்கு. அதே போல் திணை கோட்பாடு, இதெல்லாம் வந்து இன்றைக்கு பேசுபொருளாக மாறிக்கொண்டு இருக்கிறது. இதை தமிழ் சமூகத்தில் எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோம், இதுக்கெல்லாம் வந்து பிறழ் இதழ் வந்து அதுக்கு இடம் கொடுக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள். அப்போ இந்த ஒரு சூழலில் ஒரு ஒரு கட்டமாக நாம் வந்து அடுத்த நூற்றாண்டை நோக்கி அந்த சிந்தனையை எப்படி திருப்ப போகிறோம். மேற்கத்திய உலகத்தில் இப்போ மார்க்ஸவே பெல்லமி பாஸ்டர் போன்ற அறிஞர்கள் எல்லாம் கிரீன் லெஃப்ட் என்று பேச தொடங்கியிருக்கிறாங்க. அதை பற்றி நிறையா நூல்கள் வருது. அது தமிழ் சூழலில் ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. அதை பற்றி பேசுறதுக்கான மரபு சார்ந்த மார்க்சிய அறிஞர்கள் அதை தொடரலை. அப்போது எப்படி யார் இதை எடுக்க போக போகிறாங்க அப்படிங்கிற கேள்வி வருது. அதே போல் வலதுசாரி சிந்தனை என்பதும் வேகமாக பரவி வருது. இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில், சாதாரண மக்கள் மத்தியில் அது வேக வேகமாக பரவி கொண்டு இருக்கிறது. இப்போ இதுக்கு எந்த மாதிரியான பதில் நம்ம வச்சுருக்கிறோம், இது எப்படி எதிர்கொள்ள போகிறோம் அப்படிங்கிற பல கேள்விகள் நம்ம முன்னாடி இருக்குது. நான் அதை ஒரு பேராசிரியர் என்ற அடிப்படையிலையோ அல்லது ஒரு ஆசிரியர், நான் ஒரு சாதாரண பயணியாக, ஒரு வாசிப்பாளனாக நான் உங்கள் முன் இதை வைக்கிறேன். அந்த அடிப்படையில் நாம் வந்து இந்த உள்ளடக்கத்தை எப்படி ஆக்கப் போகிறோம், அதற்காக உழைப்பவர்களுக்கு நாம் எந்த அளவுக்கு கை கொடுக்க போகிறோம் என்கிற கேள்வி நம்மகிட்ட இருக்குது. இப்போ ராமரையா போன்றவர்கள்லாம் மிக எளிய ஒரு பின்புலத்திலிருந்து வந்திருக்கிறாங்க. அவங்க ஒவ்வொரு நாள் வாழ்வியலும் பார்த்தீங்கன்னா நமக்கு ரொம்ப வேதனையாக இருக்கும். நான் கூட சொல்லுவேன், ஐயா இவ்வளோ சிரமப்படணுமா அப்படின்னு. ஆனால் அதை ஒரு மகிழ்ச்சியாக செய்கிறாங்க. அதுதான் வந்து நமக்கு ஒரு சிறப்பாக இருக்குது. இப்போ எவ்வளோ சிரமத்தையுமே ஒரு மகிழ்ச்சியாக எடுத்துக்கொள்ளக்கூடியன்ற ஒரு மனோநிலையை அவர் தயார்படுத்திக்கிட்டார் தன்னை. எந்த இடத்துலையுமே தன்னை வந்து ஒரு இதை வந்து ஒரு சுமையாகவோ அல்லது வருத்தத்துக்குரிய செயலாகவோ அல்லது ஐயா ரொம்ப ரொம்ப சிரமப்படுறேன் அப்படின்ற மாதிரி எங்கேயுமே அவர் சொன்னதே கிடையாது. இது ஒரு ஒரு நல்ல பணியாக, ஒரு விரும்பத்தக்க ஒரு பணியாக, இந்த இஷ்டப்பட்டு செய்வோம்னு சொல்லுவாங்க, கஷ்டப்பட்டு செய்கிறத விட இஷ்டப்பட்டு செய்வோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு ஒவ்வொன்றையும் அதை வந்து ரொம்ப ஆழமாக ஒரு பிடிப்போட தொடர்ந்து இயங்குகிறார். அந்த ஒரு அந்த பற்றுதல் இருக்கு இல்லையா, அது ரொம்ப சரியாக இருக்கக்கூடியதாக நான் பார்க்கிறேன். ஆக எந்த வகையில் பார்த்தாலும் இன்றைய காலகட்டத்தில் இந்த அறிவு மரபு என்பதை, அறிவு சிந்தனை உலகத்தை எவ்வாறு விரிக்கப் போகிறோம், அதற்கு பிறழ் இதழ் போன்ற இதழ்கள் எவ்வாறு நடை நடைபோடப் போகிறது, அதற்கு நாமெல்லாம் எவ்வ எவ்வளவு கை கொடுக்கப் போகிறோம் என்கின்ற கேள்விதான் என் முன்னாடி இருக்கிறது. அந்த அடிப்படையில் நான் உங்களோட பகிர்ந்து கொள்கிறேன். ஆக நம்ம இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த இந்த சூழலில் எப்படி வந்து அடுத்த கட்ட சிந்தனைகளை வளர்த்தெடுக்க போகிறோம் என்ற கேள்வியும் இருக்கிறது. அதை நான் நேரம் கருதி என்னுடைய சின்ன கருத்துக்களை உங்களோடு பகிர்ந்து கொண்டு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.